நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு வீடியோ ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன்.
தமிழ்நாட்டு லெவலில் அதிகமான வண்டி நீங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
டெஃபினட்டா
நல்லா போய்கிட்டு இருக்கு. சும்மா நாலு லட்ச ரூபாலேருந்து இருக்குது சார்.
ஹலோ, நாலு லட்ச ரூபாய்க்கே இருக்கு
நாலு லட்ச ரூபாலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும்.
ப்ரோ. இவ்வளோ பெரிய வண்டி வெறும் அஞ்சரை லட்ச ரூபா தானா?
சென்னை கொல்கட்டா கூட ஓட்டலாம். அந்த அளவுக்கு வண்டி வந்து குவாலிட்டி அப்படி இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா RRS Auto Consulting ஷோரூம்னுடைய ஃபர்ஸ்ட் அப்டேட் நம்ம வந்து பார்த்துட்டோம். அதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லோடு வண்டி, அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாமே வந்து ஒரு செக்மெண்ட்ல ஃபுல்லாக வந்து பார்த்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெவி குட்ஸ் வெஹிக்கிளே நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்திருக்கு. என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த பார்ட் வந்து டூ பார்ட் டூ ஆல்ரெடி நம்ம பார்ட் ஒன் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலாம் அப்படின்னா ஐகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, செக் பண்ணி பாருங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கோம்.
சார் எப்படி சார் எப்படி சார் பிஸ்னஸ்லாம் போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு சார்.
போன அப்டேட்டு போட்டிருந்தோம், எப்படி சார் ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்கு சார்?
நல்லா நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது சார். நல்லா போயிட்டுருக்கு.
மக்கள் ஆதரவு எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்குது சார். அடுத்து வண்டியில் வந்து சேராமல் போய்கிட்டே இருக்குது.
எப்பவுமே ம் கண்டிப்பா
அதுக்காக உங்களை கூப்பிட கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு சார்.
இந்த டைம் ஆனால் பெரிய வண்டிகள் எல்லாமே இந்த டைம் வந்து அப்டேட் நிறைய இருக்குல்ல.
ஆமாம், நிறையா இருக்குது. ஆமாம் சார்.
ஸோ இது பெரிய வண்டின்னு வரும்போது இப்போ இப்போ ஒரு ஒரு சில கம்பெனிகளுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா நிறைய வண்டிகள் வந்து தேடுவாங்க.
ஆமாம் சார்.
அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம ஓரளவு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாமா சார்?
ஆமாம் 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 சார், பண்ணி கொடுங்க சார். அதெல்லாம் ரேட்டு அனுசரித்து தான் சார் கொடுக்குறோம்.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம் கண்டிப்பா,
ஆமாம், அடுத்த காட்டி நம்ம வந்து ரேட்டு கம்மி தான். இன்னைக்கு தமிழ்நாட்டு லெவலில் அதிகமான வண்டி இன்றைக்கி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
டெஃபினட்டா.
நல்லா போய்கிட்டு இருக்கு.
ஓகே, ப்ரைஸ் ரேஞ்சுமே நீங்கள் உங்கள்கிட்ட வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது இருக்கு.
ஆமாம், ரேட்டு ரேட்டாக ரீசனாக தான் சார் கொடுக்குறோம்.
இன்னைக்கு வண்டி ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா இந்த LCV வெஹிக்கிள் செக்மெண்ட்ல நாலு லட்ச ரூபாய்க்கே இருக்கு.
மினிமம் நாலு லட்ச ரூபாலேருந்து இருக்குது சார். நாலு லட்ச ரூபாலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது.
Super super super.
Each eleven டன்னு, பத்து தொண்ணூத்தஞ்சு,
ம்
அசோக் லேலண்ட் பாஸு, பாரத் பென்ஸு, குரு, ஆமாம், four nought seven, nine nought nine, eleven nought nine, அனைத்து கம்பெனி வண்டிகளுமே நம்மகிட்ட பூரா லோடு வண்டி, பெரிய வண்டி.
ஆ எல்லா எல்லா டைப்புமே இருக்கு. ஓகே,
இன்னைக்கு இருபது டன்னு ஏற்றி போகிற அளவுக்கு வண்டி நம்மகிட்ட ரெடியாக எல்லா வண்டியுமே ரெடி ரெடி கண்டிஷனில் வச்சுருக்கோம்.
சூப்பர். இப்போ இதே மாதிரி எனக்கு ஒரு வண்டி இது நீட் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாமா சார்? சப்போஸ் நம்மகிட்ட இப்போ அந்த வண்டி அவைலபிள் இல்லை, எனக்கு இந்த வண்டி தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்தலாம், மேக்ஸிமம் பண்ணி கொடுத்தலாம்.
அதான் எல்லாம். ஆமாம், அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம் சார். எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். ஆ, பண்ணி கொடுப்போம் சார்.
இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தலாமா சார்?
ஆ, பாருங்கள் சார்.
லொக்கேஷன் சொல்லிருங்க சார் ஃபர்ஸ்ட்டு.
சார் நம்மளுக்கு மெயினான இடம் வர மெயின் மெயினாக அதுக்கு கேட்டு வர இடம் பிராணத்தம்னாலே வந்துட்டா அதுலேருந்து அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா பிராணத்துக்கு அடுத்து வரையில பார்த்தீங்கன்னா லெஃப்டில் ஒரு லைவே கேட்டிருக்கோம்.
ஓகே, சொல்லிடுவோம். ஓகே,
சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சரவணா செல்வரத்னம் ஜவுளி பெரிய ஜவுளி கடை, நகை கடை இருக்குது.
ஓகே,
அதை தாண்டினீங்கன்னா லெஃப்டில் வந்து லட்சுமண ஹாஸ்பிட்டல் இருக்குது.
லட்சுமண
ஹாஸ்பிட்டல் தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா வந்து இப்போ ஒரு லைவே கேட் இருக்கு. அந்த கேட்லேருந்து அப்படியே இறங்கி வந்தீங்கன்னா கல்லர் உயர்நிலை பள்ளி ஸ்கூல் இருக்கு.
பள்ளி இருக்கு, ஸ்கூல் இருக்கு,
அதை தாண்டி ஐயனார் கோயில், அந்த கோயிலை தாண்டி நாலாவது கட்டி ஜெயா ஃபைனான்ஸ் புதுக்குளம் செகண்ட் பிட்டுன்னு அவனுக்குள்ள போர்டு இருக்கு.
போர்டே இருக்கும்.
அந்த போர்டில் ரைட்டில் திரும்பினீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டாவது கட்டிங்கில் ரைட் சைடில் நம்ம RRS auto consulting.
Video வந்து இது வரைக்கும் என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம வந்து ஃபுல்லாக வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா LCV வெஹிக்கிள்ஸ் எல்லாமே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு தான் செப்பரேட்டாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சார் வீடியோக்குள்ள போகலாமா சார்?
ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லைனப்ல நம்ம ஃபர்ஸ்ட் வண்டியா எடுத்துட்டு இருந்திருக்க வண்டியை பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸ் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. நிறைய பக்கம் தேடிட்டு இருப்பீங்க பாரத் பென்ஸ், அதுவும் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் இன்னைக்கு நம்ம ஆர்ஆர் ஆட்டோ கன்சல்டிங்ல இருக்கு. ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
Super bro. இப்போ பார்க்குற வண்டியோட டீட்டெயில் அப்படியே மக்கள்கிட்ட சொல்லுங்க ப்ரோ.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு டுவெல் ஃபோர்டீன் ஆறு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருபது அடி எட்டு கட்டு கண்டெய்னரு, ஒரே ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு.
பதினெட்டு மாடலு, இருபதுக்கு இருபது இருபதா இது?
எட்டு கட்டு கண்டெய்னரு, இருபது அடி வண்டி பார்த்தீங்கன்னா.
ஓகே.
டயர் பார்த்தீங்கன்னா ஆறுமே புது டயர் போட்டிருக்கோம்.
டயர் எப்படி ப்ரோ? புது டயர் நம்ம தான் எடுத்து போட்டிருக்கோமா?
ஆமாம், நம்ம தான் புது டயர் வாங்கி போட்டிருக்கோம், எம்ஆர்எஃப் ஆறுமே.
Right right right.
வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி கண்டிஷனில் பக்காவாக இருக்குது.
கண்டெய்னர்லாம் எப்படி இருக்கும் ப்ரோ?
கண்டெய்னர் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா டைமண்ட் சீட் போட்டிருக்காரு.
பார்த்துலாமா?
கண்டெய்னர் உள்ளே பாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முக்கியமாக LCV டோலு.
உள்ள பாருங்க,
வண்டி பாருங்க, இருபது அடி
எட்டுக்கு எட்டு.
எட்டுக்கு எட்டு வண்டி.
ஓகே,
வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்று மதுரையில் ஓடுனது தான்.
மதுரை நம்பர் தான்ல?
ஆமாம், வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
பன்னெண்டு பதினாலு இது.
ஆமாம், பன்னெண்டு பதினாலு.
உள்ள கேபின் சைடு அப்படி பாருங்க.
இந்த வண்டி புது ரேட்டு, புது வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபா வருது.
பா ரைட்டு.
நம்ம கண்டெய்னர் இல்லாமல் நம்ம இந்த வண்டியை பெஸ்ட் ப்ரைஸாக மார்க்கெட்டில் எங்கேயுமே தர முடியாத ப்ரைஸில் நம்ம இந்த வண்டியை வெறும் பதினஞ்சு லட்சம் தான் கோட் பண்ணுறோம். எதுலேயும் வாங்க, வண்டியை பாருங்கள். நம்மளால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ நம்ம கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
மாடல் என்ன சொன்னீங்க ப்ரோ?
மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. இந்த வண்டி ஒரே ஓனர் தான்.
ஓனர் ஒரே ஓனர் தான்.
வண்டிக்கு ஃபைனான்ஸ் வேணும்னாலும் நம்ம பதினாலு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சமே வாங்கிக்கலாம்.
சூப்பர். இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டிகள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆர்ஆர் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே எப்படி ப்ரோ மக்கள் தேடுற மாதிரி பெரிய பெரிய வண்டியா எடுத்து நிப்பாட்டுறீங்க?
ஓ ப்ரோ, நம்ம மக்கள் எல்லாருமே இருபது அடி தான் எல்லாம் விரும்பி எடுக்கிறாங்க.
ஓகே,
அதனால் நம்ம மக்களுக்கு ஏற்ற மாதிரியே நம்மளும் மக்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அது மாதிரி நம்மளும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கண்டெய்னர் மட்டுமே இப்போ நம்மகிட்ட மூணு வண்டி இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
எட்டு கட்டு இருபது அடி மூணுமே LCV வண்டி. அதுவும் எல்லாமே ஒரே ஓனரில் இருக்குது.
மேக்ஸிமம் உங்கள்கிட்ட அது மாதிரி கான்டாக்டும் பெரிய பெரிய, அதாவது ஃபேக்ட்ரி வச்சிருக்கவங்க, அந்த மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் இவங்கெல்லாம் நிறைய உங்கள்கிட்ட வண்டி வாங்குவாங்கல்ல?
ஆமாம், கொரியர் ஓட்டுறதுக்கு ஃபேக்ட்ரி எல்லாமே லாங் ஓட்டுறதுக்கு பூரா எல்லாம் லேட்டஸ்ட் வண்டி எல்லாமே மூணு வண்டியுமே லேட்டஸ்ட் வண்டி.
ஓகே
அது போக ஓப்பன் வண்டி இருக்குது நம்மகிட்ட.
ஓகே. மாதம் மேக்ஸிமம் எத்தனை வண்டி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ பெரிய பெரிய வண்டி மட்டும் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு நாலுலேருந்து ஆறு வண்டி வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம்.
வேற லெவல். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க ப்ரோ.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாஸு லெவன் தேர்ட்டின்னு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ஒரே ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஏழுமே ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்னியோட சேர்த்து ஏழு டயருமே ஒரிஜினலு.
ஏழு மேனா ஸ்டெப்னியோட சேர்த்து சொல்கிறீங்க. சூப்பர்.
பார்த்தீங்கன்னா
இது கூண்டு எவ்வளோ, கண்டெய்னர் எவ்வளோ ப்ரோ வரும்? லென்த்து
கண்டெய்னர் மட்டுமே தனியாக போட்டிங்கன்னா நீங்கள் மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எட்டுக்கெட்டு இருபது அடி வண்டி,
இருபது அடி வண்டி. லென்த்து என்ன ப்ரோ வரும்? லென்த்து இருபது அடி. உள்ள உள்ள ப்ரோ
லென்த்து இருபது அடி, உள்ளே கூடி எட்டு கட்டி தான். பாருங்க கண்டெய்னர் பாருங்க.
ப்ரோ மார்க்கெட்டில் வெளியே என்ன போயிட்டு இருக்கோம்? ஆர்ஆர் ஆட்டோ கன்சல்டிங்கில் என்ன ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. நம்ம வெளியே இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு லட்சம் வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம அவ்வளோலாம் சொல்லலை. நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறோம். அதுலேயும் வாங்க வந்து வண்டியை பாருங்கள், பார்த்து ரேட்டு பேசிக்கலாம்.
சூப்பர் சூப்பர்.
இந்த வண்டிக்கு கிலோ ஆமாம் ஆ ஏழு டயருமே தொண்ணூறு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது.
டயர்லாம் நம்ம தான் எடுத்து போட்டுருக்கோம்ல. ஓகே ப்ரோ, இப்போ ஃபைனான்ஸ்னால் எவ்வளோ ப்ரோ கிடைக்கும் அதுக்கு?
இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வாங்கி கொடுத்துர்லாங்க. உங்களுக்கு சிபில் ஸ்கோரை பொறுத்து நம்ம ஃபைனான்ஸ் ஃபுல் ஃபைனான்ஸ் வரைக்கும் கூட வாங்கி கொடுத்துடலாம். ப்ரோ இந்த மாதிரி வண்டி பார்த்துருக்கீங்களா?
வேற லெவல் கூண்டு குரு இல்லை, அசோக் லேலண்ட்ல குரு.
பாருங்க, அசோக் லேலண்ட் பார்த்தீங்கன்னா குரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனரு. பார்த்தீங்க ஒரே ஓனரு, எட்டுக்கு எட்டு இருபது அடி கண்டெய்னரு, LCV வண்டி முக்கியமாக.
ஒரே ஓனர் தான், LCV.
இந்த வண்டிக்கு டயர் பார்த்தீங்கன்னா ஏழு டயருமே ஒரிஜினலு.
ஓகே,
வந்து வண்டியை பாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லுக்கு ஒரு பொட்டு எந்த வேலையும் கிடையாது. வண்டி எடுத்தோடனே லைனில் விடலாம், அப்படி இருக்கு வண்டி. டயர் தான் பார்த்தி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், மதுரை வண்டி.
மாடல்னா ப்ரோ மேக்ஸிமம் உங்கள்கிட்ட ஒரு ஓனர் வண்டி தான் நிறையா இருக்குல்ல.
ஆமாம், ஒரு ஓனர் வண்டி தான். நீங்கள் வாங்க, உங்களுக்கு எந்த லைன்லாம் நீங்கள் பாட்டில் எடுத்து வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கலாம், எந்த வேலையுமே கிடையாது.
இல்லை பாருங்க கூண்டு கண்டெய்னர் சூப்பராக இருக்கு.
இந்த வண்டி கண்டெய்னர் உள்ள பார்த்தீங்கன்னா கீழே டைமண்ட் சீட் போட்டிருக்காங்க.
கீழே பாருங்க,
வண்டி பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு இருபது அடி கண்டெய்னர். வண்டி மதுரை நம்பர்,
முக்கியமாக மதுரை நம்பரு.
ஒரே ஓனர், LCV. டயர் பார்த்தீங்கன்னா ஏழு டயருமே எண்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கு.
டயர்லாம் பாருங்க,
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ஓடி இருக்கு.
கேபின் சைட்லாம் பாருங்க. ரேட்டு நம்ம மக்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸா ஆர்ஆர் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல என்ன ப்ரைஸ் கொடுக்க போறீங்க
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வண்டி நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து லட்சம். நம்மகிட்ட இந்த வண்டி மட்டும் இல்லை, இன்னும் மூணு கண்டெய்னர் இருக்குது மொத்தம். நீங்கள் வாங்க, வந்து எந்த கண்டெய்னர் பிடிக்குதோ வாங்க எடுத்து கொடுத்துடலாம். நம்மளுக்கு ஃபைனான்ஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூறு சதவீதம் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
சார்? அடுத்து பார்க்குற வண்டி சார்.
வணக்கம், நான் ஆராதனை ராஜா பேசுகிறேன் மதுரையிலேருந்து.
ஓகே சார், அடுத்த வண்டி.
அடுத்த வண்டி இது அசோக் லேலண்டு பாஸு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, மதுரை நம்பரு, ரெண்டு ஓனரு.
ஓகே பாஸு பதினாறு மாடலு. ஓகே,
வண்டி நீளம் வந்து இருபது அடி, டயர் ஆறுமே ஒரிஜினல் டயரு.
ஒரிஜினல் டயரு.
வண்டி எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது.
வண்டி பாருங்கள், வண்டி ஓப்பன் ஓப்பன் பாடி தான்.
டயர் சார், டயர்லாம்
டயர் ஆறுமே புது டயர் தான்.
புது டயர் தான்.
ஆறு டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே, இது வந்து ஓப்பன் என்ன சார்?
ஓப்பன் பாடி வண்டி, அசோக் லேலாண்டு.
இது என்ன மாதிரி தொழில் பண்ணுறவங்களாம் யூஸ் ஆகும் சார்?
எல்லாம் லைன் ஓட்டுறது தான் சார்.
எல்லா லைனும் ட்ராக் தான்.
டெல்லி, கல்கத்தா, பாம்பே ஓட்டுற பூரா இந்த வண்டி தான் போயிட்டுருக்கு. வண்டி கார் மாதிரி இருக்கும்.
கார் மாதிரி இருக்கும்.
ஆமாம், இன்னைக்கு லைலாண்டு தான் இன்றைக்கி வண்டி நல்ல மார்க்கெட் மூவ்மெண்ட்டில் போயிட்டுருக்கு.
மார்க்கெட் மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கிறது. நம்மகிட்ட எத்தனை வண்டி சார் இருக்கு?
டீசல் மைலேஜ் லைலாண்டில் ஒரு ஏழு வண்டி நிற்கிது.
லைலாண்ட்ல எத்தனை லைலாண்ட் இருக்கு? ஏழு வண்டி நிற்கிது. அவங்க எப்படி கேட்காங்களோ அப்படி கொடுத்துடலாம்.
வேறு பாரத் பென்ஸு.
கூண்டு இருந்தாலும் கூண்டு இருக்கு, கண்டெய்னரும் இருக்கு, இதுவும் இருக்கு.
ஆமாம் சார், ஆமாம். கண்டனர் இருக்குது, கண்டனர் ஒரு ஆறு வண்டி இருக்குது.
ரைட்டு, ஓப்பன்ல
ஓப்பன் பாடியில் பாஸ் ஒரு நாலு பாஸ் நிற்கிது.
ரைட்டு.
ஈச்சர் லெவன் டென் ஒரு அஞ்சு வண்டி இருக்குது. அதுபோல் டாட்டா லெவன் not ten ஒரு நாலு வண்டி நிற்கிது. பத்து தொண்ணூத்தஞ்சு இருக்குது.
அப்போ மொத்தமாக மொத்தமாக ரெண்டு வண்டி மூணு வண்டி வந்தாலும் ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துடலாம். பெஸ்ட் ரேட்டா.
எல்லாம் வர வராங்க சார். தஞ்சாவூர் பக்கம்லாம் இந்த பிள்ளை ஒருத்தர் ஒரே பார்ட்டி நாலு வண்டி எடுத்து போனார்.
நாலு வண்டி எடுத்தாங்க. சூப்பர்.
ஒரே கஸ்டமருக்கு நாலு வண்டி கொடுத்தோம்.
ரைட்டு, நம்ம கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வருவாங்க சார். மொத்தமாக ஒரு லாட்டா இருக்க வண்டியெல்லாம் எடுத்துருவாங்க சார்.
ஆமாம் சார்,
பெஸ்ட் ரேட்டு கொடுக்கணும்.
ஓகே சார், சந்தோஷ்.
இப்போ என்ன ரேட்டு சார் சொல்கிறோம்?
இந்த வண்டி வந்து பத்து ஐம்பது கொடுக்கலாம்.
பத்தொம்பது கொடுக்கலாம்
ஆமாம், வண்டி ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டி அசோக் லேலண்ட் பாஸு, வண்டி சுத்தமாக இருக்குது. மதுரை நம்பரு. வண்டி அதிக கிலோமீட்டர் ஓடல. வண்டி கம்மியில் தான் எடுத்த வண்டி. வண்டி ஃபைனான்ஸ் என்டாஸ்மெண்ட் கூட கிடையாது. வண்டி எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது.
சார். ரேட்டு சொல்லுவாங்க, நெகோஷியபிள்னு சொல்லுவாங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் சொல்லுங்க, கண்டிப்பாக நேரில் வாங்க,
வண்டி இந்த வண்டி பதினாறு மாடலு. லோனே இந்த வண்டிக்கு பத்து லட்ச ரூபா லோனே வாங்கலாம். கஸ்டமர் உங்கள் டாக்குமெண்ட் சிவில் எல்லாம் கரெக்டாக இருந்தால் லோன் நானே பத்து லட்ச ரூபா நாங்களே லிமிட்டடில் போட்டு தர்றோம், அரேஞ்ச் பண்ணி தர்றோம்.
அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
இதே மாதிரி இது போய் இன்னும் ஒரு அஞ்சு வண்டி பாஸ் ரெடியாக நிற்கிது.
சூப்பர் சார்.
அடுத்தடுத்து உங்களுக்கு வண்டி அடுத்த வருஷம் வீடியோவில் காமிச்சிக்கிட்டே இருப்போம்.
ஒவ்வொரு இதுலையா பார்க்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து ஈச்சர் தான். ஈச்சரில் இது வந்து லெவன் டென் ப்ரோ.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஈச்சர் லெவன் டென்னு ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டு மாடலு, LCV, ரெண்டு ஓனர் வண்டி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அடி.
மேக்ஸிமம் மதுரை சரௌண்டிங்கில் இருக்க நம்பராக தான் இருக்குல்ல.
ஆமாம், மதுரை வண்டி.
இந்த வண்டியோட மாடல் ப்ரோ,
இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எடுத்து கொடுத்துடலாம்.
ஓனர் ப்ரோ,
ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா ஏழு டயருமே ஒரிஜினல், எடுத்தே கொடுத்துருவோம் ஒன் இயரு.
நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தே கொடுத்துடலாம். அப்போ கஸ்டமர் எடுத்து அப்படியே அவங்க லோடு ஓட்டுறதா அவங்க வேலை.
ஆமாம், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டில் எடுத்து நீங்கள் பாட்டில் சென்னை கூட, சென்னை கொல்கட்டா கூட ஓட்டலாம். அந்த அளவுக்கு வண்டி வந்து குவாலிட்டி அப்படி இருக்கு.
ஓகே, வண்டி தொட்டிலாம் பாருங்க. இது தொட்டி நீளம் என்ன ப்ரோ?
தொட்டி நீளம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அடி.
பத்தொம்போது அடி.
LCV வண்டி முக்கியமாக பார்த்தீங்கன்னா
ஓகே, டயர் எல்லாமே ஃபுல்லாக இருக்கு,
டயர் பார்த்தீங்கன்னா ஏழு டயருமே ஒரிஜினல்.
ஒரிஜினல் தான். எப்படி ப்ரோ நம்மகிட்ட எப்போ கேட்டாலுமே பெரிய வண்டி எப்பவுமே அவைலபிள் இருக்குமா?
நம்மகிட்ட எப்பயுமே பெரிய வண்டி குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து எட்டு பத்து வண்டி வரைக்கும் இருக்கும்.
எனி டைம் இருக்கும்.
எனி டைம் இருக்கும். நீ எப்போனாலும் என்ன வண்டி தேவைப்படுதோ நீங்கள் சொல்லுங்கள், நம்மளால் அரேஞ்ச் பண்ண எந்த வண்டி கேட்டாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் நம்மகிட்ட இல்லாத பட்சத்தில்.
இந்த வண்டிக்கு ரேட்டு ப்ரோ?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம் வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது தான். இதுலேயும் வாங்க, அந்த வண்டி பா பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்ல.
இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா வரைக்குமே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வாங்க, உங்களுக்கு சிபில் ஸ்கோரை பொறுத்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர் ப்ரோ. அடுத்த வண்டி ப்ரோ?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் லெவன் டென் பார்த்தீங்கன்னா வண்டி LCV மதுரை நம்பரு, ரெண்டே ஓனரு.
ஓகே, ரெண்டே ஓனரு.
ஆமாம், மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து.
ரெண்டாயிரத்தி பத்து மாடலு.
ஆமாம், இந்த வண்டி டயர் பார்த்தீங்கன்னா ஆறுமே ஒரிஜினல் டயரு. பாருங்கள் வண்டி பாருங்கள்.
மாடல்னா ப்ரோ?
மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து.
Number of owner
owner பார்த்தீங்கன்னா ரெண்டு, பத்தொம்போது அடி நீளம்.
பத்தொம்போது அடி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, தொட்டிலாம் பாருங்க, ஓப்பன் தான்.
வண்டி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அடி நீளம்.
லைன் ஓட்டுறதுக்கு சூப்பர் வண்டி என்ன ப்ரோ?
நீங்கள் பாட்டில் வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி எந்த வேலையும் பார்க்க தேவையில்ல. அப்படியே நீங்கள் வண்டி எடுத்தோடனே ஓட்டலாம், எந்த வேலையும் பார்க்க தேவையில்ல. ப்ரோ, மார்க்கெட்டில் நல்ல வண்டி தோஸ்து பிக்கப்னா எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க?
மேக்ஸிமம் ஒரு அஞ்சு அஞ்சரை லட்ச ரூபா அப்படின்னா ஓரளவு புது வண்டிக்கு ஈக்குவலான ஒரு வண்டி எடுத்துடலாம்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கே நம்ம பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி கொடுக்குறோம்.
ப்ரோ அதுக்குள்ளேவா?
ஆமாம் ப்ரோ, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெளியே ரேட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் சொல்லுவாங்க, ஆறு லட்சம் சொல்லுவாங்க. நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ஐம்பது.
சின்ன வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் அவ்வளோ வந்துருது ப்ரோ. இவ்வளோ பெரிய வண்டி வெறும் அஞ்சரை லட்ச ரூபா தானா
ப்ரோ? நம்ம மக்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ நம்ம கம்மி பண்ணி கொடுக்குறோம். நம்ம மக்கள் சேவைக்காண்டி நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
ப்ரோ? கே இப்போ நம்ம வீடியோக்காக போட்டுட்டு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, அதுக்காக கேட்குறேன்.
ப்ரோ, நாங்கள் ஒன்றும் பொய்லாம் சொல்லலை. நீங்கள் வாங்க, வந்து வண்டியை பாருங்கள். நம்ம அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். வாங்க வண்டியை பாருங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு அதுலேயும் பேசி கண்டிப்பாக கம்மி பண்ணிக்க சொல்லுங்க. கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கலாம், கொடுத்துடலாம்ல ப்ரோ?
வாங்க வாங்க கண்டிப்பாக வண்டி வண்டியை பாருங்கள். நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிடுவோம்.
ஸோ நம்பர்லாம் உங்களுக்கு வந்து அழகாக ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம், கால் பண்ணிக்கோங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி தேடுறீங்கன்னா அந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூட்டபிளான சாய்ஸாக இருக்கும்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா LCV வண்டி
அடுத்து பார்க்குற வண்டி டாட்டால. டாட்டால நம்மகிட்ட எத்தனை வண்டி ப்ரோ இன்னைக்கு
டாட்டாவில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அஞ்சு வண்டி இருக்குது. இப்போதைக்கு இந்த ஒரு வண்டி ரெடியாக இருக்குது.
இப்போ உள்ள வந்திருக்கு? இந்த ஒரு வண்டி வந்திருக்கு,
ஆமாம், பாக்கி வண்டி நாலு வண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு.
அதுவும் வரும் அடுத்தடுத்து.
நம்ம எவ்வளோ வேகமாக முடியுமோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, Tata eleven nought nine, பத்தொம்போது அடி வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எடுத்து கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஏழு டயருமே ஒரிஜினலு, ஏழுமே ஒரிஜினலு.
ஏழுமே ஒரிஜினல் தான்.
பத்தொம்போது அடி, பத்தொம்போது அடி நீளம்.
பத்தொன்பது அடி. சும்மா ஹைட்லாம் ஜம்முன்னு மேலே ஏற்றிருக்காங்க.
ஆமாம், நீங்கள் எந்த லோடு ஓடணும்னா நீங்கள் சும்மா தார்பாயை போட்டு என்ன லோடு ஏற்றணுமோ ஏற்றி வண்டி எடுத்துகிட்டு அப்படியே ஓட்டுற கண்டிஷனில் தான்.
Super super super.
எந்த வேலையும் நீங்கள் பார்க்க தேவையில்ல, எல்லா வேலையும் நம்ம பார்த்து வச்சுருக்கோம்.
வண்டியோட மாடல் ப்ரோ? மாடல்
மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்.
ஓனர்
ஓனர் பார்த்தீங்கன்னா மூணே ஓனரு.
வண்டியோட அப்படியே சேசிஸ்லாம் பாருங்க, உள்ள கேபின் சைட்லாம் பாருங்க.
வண்டி எந்த குறையும் சொல்ல முடியாது, அவ்வளோ அப்படி தெளிவாக இருக்குது வண்டி.
அப்படி எடுத்து லைனுக்கு அப்படியே ஓட்டிடலாம்.
அப்படியே எடுத்து வண்டி ரெடியாக ரெடி டு டிரைவ் தான் வண்டி.
இந்த வண்டிக்கான ரேட் ப்ரோ?
இந்த வண்டிக்கான ரேட் பார்த்தீங்கன்னா வெளியே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் ஏழு ஏழு ஐம்பது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லுவாங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதுலேயும் வாங்க, நம்மளால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை பழகானந்தம் RRS Auto Consulting இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ஈச்சர். ஈச்சரில் இது என்ன டைப் ப்ரோ?
இது ஈச்சர் பார்த்தீங்கன்னா ப்ரோ பத்து தொண்ணூத்தஞ்சு. இது பத்து தொண்ணூத்தஞ்சுலேயே ப்ரோ வந்து ரேர் வண்டி. ஏன்னா அந்த வண்டி வந்து போட்டதே ரொம்ப கம்மி தான் பத்து தொண்ணூத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா.
ஓகே, இந்த வண்டியோட மாடல் ப்ரோ?
இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு, ரெண்டு owner.
F C insurance?
F C insurance பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீளம் பார்த்தீங்கன்னா பதினேழு அடி ஓப்பன் வண்டி.
ஓப்பன் வண்டி. லை
டயர் பார்த்தீங்கன்னா ஏழுமே ஒரிஜினல்.
லைன் ஓட்டுறவங்களுக்கு சூப்பரான வண்டி.
ஆமாம், லைன் ஓட்டுறவங்களுக்கு லோக்கலு எந்த யூஸுனாலும் நம்ம வாட்டில் வண்டி எடுத்தோடனே எடுத்து ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்குது.
உள்ளே பாருங்க.
எந்த வேலையுமே நீங்கள் பார்க்க தேவையில்ல. நீங்கள் பாட்டில் சாமியை கும்பிட்டு நம்ம நீங்கள் பாட்டில் வண்டி எடுத்து ஓட்டிக்கிட்டே இருக்கலாம்.
ரைட்டு. வண்டியோட அவுட்லுக்லாம் பார்த்துருப்பீங்க. கேபின் சைட்லாம் அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ளே பாருங்க. ரேட்டு மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போகுது, நம்ம price best price rate.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினோரு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பது தான். வாங்க, இந்த இந்த ரேட்லேயும் வாங்க, வண்டி பாருங்கள். நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நிறைய வண்டிகள் இன்னைக்கு வந்து அப்டேட்ல, அதுவும் பெரிய பெரிய வண்டிகள் எல்லாமே வந்து பார்த்துருப்போம். ப்ரோ எப்படி ப்ரோ இருந்துச்சு இன்னைக்கு ரிவ்யூ?
ப்ரோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வண்டி கிட்ட நம்ம போட்டிருக்கோம்.
வேற லெவல் பண்ணிட்டோம். அதுவும் வெயில் சரியான வெயில் ப்ரோ,
வெயில் பார்த்தீங்கன்னா மதுரையில் நூறு டிகிரி தாண்டி அடிச்சிருக்கு. நம்ம இருந்தாலும் மக்களுக்கு வந்து நம்மகிட்ட இருக்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரியுன்றதுக்காண்டி நம்ம ஏன்னா வெயிலையும் பரவாயில்ல,
வேற லெவலு. இந்த லைன் ஃபுல்லாவே நம்ம பார்க்குற வண்டி எல்லாமே கமர்ஷியல் வெஹிக்கிள், பெரிய பெரிய வண்டிகள் தான் ஃபுல்லாவே.
எல்லாமே பத்தொம்போது அடி இருபது அடி பார்த்தீங்கன்னா பாஸு ஈச்சர் பார்த்தீங்கன்னா டாடா லெவன் not nine, Ashok லேலாண்டில் பார்த்தீங்கன்னா பாஸு குரு, பாரத்தில் பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸில் பன்னெண்டு பதிமூணு பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எட்டுக்கு எட்டு மூணு வண்டி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அடியில் இன்னும் நாலஞ்சு வண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி கொடுக்கலாம்ல ப்ரோ எல்லா பக்கமுமே.
ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சிபில் ஸ்கோரை பொறுத்து நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்தில் வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் RRS Auto Consulting ஷோரூம் அடுத்த ரிவ்யூ சந்திக்கலாம் ப்ரோ. அடுத்த ரிவ்யூ எப்போ ப்ரோ?
ப்ரோ கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம மக்கள் சப்போர்ட்டுங்கனால நம்ம கொடுக்க முடியல வண்டி. பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆள் வராங்க. நம்மளால் ஓரளவுக்கு வண்டி சேகரிச்ச பின்னாடி நம்ம கூப்பிடலான்னு பார்க்குறோம். பார்த்தா மக்கள் வந்து அவ்வளோ விரும்பி எடுக்கிறனால நம்மளால் வண்டி கொடுக்க முடியல. அதனால் நம்ம கண்டிப்பாக அடுத்த ரிவ்யூ வேகமாக கொடுப்போம்.
அடுத்த அப்டேட் குயிக்காக கொடுக்கலாம். ஸோ எல்லாமே உங்க சப்போர்ட் தான். இன்னைக்கு வீடியோவில் இவ்வளோ வண்டி உங்களுக்காக வந்து காமிச்சிருக்கோம். ஸோ உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே அதை ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.